பொங்கலுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வழங்குங்க ஸ்டாலின் அப்படின்னு தமிழக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்காரு. அதை பத்தி தெளிவான செய்தியை இந்த பதிவுல நாம பார்க்கலாம். தமிழக அரசு பொங்கல் பண்டிகைக்கு ரூபாய் ஐந்தாயிரம் பரிசா வழங்கணும் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் வச்சிருக்காரு. அதிமுக ஆட்சியப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. திமுக கார்பரேட் கம்பெனியா மாறிடுச்சுன்னும் விமர்சிச்சாரு. தமிழ்நாட்டுல பொங்கல் பண்டிகைக்காக ஒவ்வொரு வருஷமும் ரேஷன் கடைகள்ல பரிசு பொருட்களை கொடுப்பாங்க. வேட்டி, சேலை, கரும்பு, பொங்கல் வைக்கிறதுக்கான பொருட்கள் எல்லாமே சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு பரிசு தொகுப்பு. முன்னாடி அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பரிசு தொகையா வழங்கப்பட்டுச்சு. கடந்த வருஷம் பொங்கல் பண்டிகை அப்ப பரிசு பொருட்கள் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஆனா இந்த வருஷம் சட்டசபை தேர்தல் நெருங்கிட்டு வர சூழல்ல தமிழக அரசு ரேஷன் கார்டுகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க முடிவு எடுத்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல பேசின அக்கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக அரசுக்கு முக்கியமான கோரிக்கையை வச்சிருக்காரு. அதுல எடப்பாடி பழனிசாமி, திமுக ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, ஆனா அதிமுக ஜனநாயக இயக்கம், கட்சிக்காக உழைக்க யாரு காத்திருக்காங்களோ அவங்க கண்டிப்பா பதவிக்கு வருவாங்க. திமுக மாதிரி அதிமுகவுல வாரிசு அரசியல் கிடையாது. எனக்கு பின்னாலும் எத்தனை ஆண்டுகள் வந்தாலும் அதிமுக மக்களுக்காக இயங்கும் அப்படின்னு ஜெயலலிதா சொன்னாங்க. அதை நிரூபிக்கக்கூடிய வகையில நாங்க சுறுசுறுப்பா பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். திமுக எவ்வளவோ கொள்ளையடித்து வச்சிருக்காங்க. இந்த தைப்பொங்கலுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க முடியாதா என்ன? அதிமுக ஆட்சி அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டுச்சு. அப்ப ஸ்டாலின் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாரு. இப்ப அதே கோரிக்கையை நானும் வைக்கிறேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் சட்டசபை தேர்தல்ல நல்ல கூட்டணி அமையும். அதிமுக எப்பவுமே சொந்த பலத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. திமுகவோட பலம் இழந்து போயிடுச்சு. அது காரணமா தான் கூட்டணியை நம்பி இருக்காங்க. தேர்தல் நெருங்கும் போது கூட்டணி அமைப்போம். நிச்சயமா அருமையான கூட்டணி கிடைக்கும். இருநூற்றி பத்து தொகுதிகள்ல அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் கூட்டணிக்கு அதிமுகவை தலைமை தாங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. பொங்கல் பண்டிகை அப்போ எத்தனை ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.